உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். உலகத்திலேயே இந்த தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த பத்தாம் இடம், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்திலே இந்த சனி பகவான் வரும் பொழுது என்னெல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் மே பிஸ்னஸில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை உருவாகும். இதை பற்றி சொல்லும்போது ஒரு பெரிய தியரி உங்களுக்கு சொல்லித் தரணும். ஏன்னா சனி பகவான் பத்தை பத்தாம் வீட்டிற்கு வந்துட்டாலே உங்களுக்கு என்ன அனௌன்ஸ் பண்ணால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போதுன்னு அர்த்தம். வேற எதை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். பத்தாம் இடம் என்பது பெரும்புகழ், பத்தாம் இடம் என்பது அரசியல், ப பத்தாம் இடம் என்பது பிராண்டு. புஷ்பாண்ணா ஃப்ளவர் இல்லை ஃபயரு எல்லாம். இது வரைக்கும் நான் ஏரியாக்குள்ளே பிராண்டே கிடையாது, இனிமேல் நீங்கள் தான் பிராண்டு. ஸோ பத்தாம் இடம் என்பது பெரும்புகழ்னு சொன்னேன், விளம்பரம். பத்தாம் இடம் என்பது ரீச்சு, எல்லாம் அந்த பத்தாம் இடம் தான். இந்த பத்தாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது தொழிலை உண்டு பண்ணார். திருவண்ணாமலையில் அரை ஏக்கர் என் நிலத்தோட வரப்போகிற சன்னியாசிகள்லாம் ப்ளஸ் பண்ணிட்டு ஒரு கவலம் உண்டச்சோறு வாங்கி தின்னுட்டு நான் பாட்டுக்கு வாழ்ந்து செத்து போயிருப்பேனடா, என்னை ஏன்டா இவ்வளோ பெரிய ஆளாக்கி விட்டீங்க? ஒரு ஃபேமஸான ஒருத்தரோட டைலாக். அந்த மாதிரி தான் வாழ்க்கை. யாரை எப்போ பிளஸ் பண்ணணும்னு வாழ்க்கை நம்ம அவங்களுக்கே தெரியாது நம்ம இவ்வளோ பெரிய ஆளாக போகிறோன்னு. ஆனால் அந்த காலம் என்ன பண்ணுதுன்னா, செல்வம் தானே கேட்ட, இந்த செல்வம் வச்சுக்கோ, இவ்வளோ செல்வம் போதுமா, செல்வத்தை கொடுத்துட்டார். இப்போ நீ சந்தோஷமா இருக்க போறியா? கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோ. பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது தொழில் ஸ்தானத்தை உண்டாக்குகிறார், தொழிலை உண்டாக்குறார். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் சாயந்தரம் ஏழு மணி இருக்கும். ஆன்மீக பரிகாரம் ஸ்ரீதிவ்யா மேடத்துக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். மேடம் நாலுலேருந்து நம்ம பணியாற்றலாம், ஓகேன்ட்டாங்க. அடுத்த நாள் காலைல காயம் அனுப்பி வச்சுட்டாங்க. அவ்வளோதான். ஒரு நாள் நடந்தது தான், ஒரே நாள். பார்த்தீங்கன்னா நான் இங்கே இன்றைக்கி உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். வாழ்க்கை அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தான் வாழ்க்கை. என்ன சார் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் பேசுறது தான் பெரிய விஷயமா, இல்லை நான் பார்க்கறது தான் ஒரு பெரிய விஷயமா? நல்லா புரிஞ்சுங்க, வாழ்க்கையில் எல்லாமே பெரிய விஷயம்தான். யாரு கண்டா பார்த்துட்டு இருக்க நீங்கள் இதை பார்த்துட்டு அரசியல்வாதியாக கூட ஆயிடலாம். பத்திலே சனி பகவான் வரும்போது தான் நல்ல நல்ல பதிவுகள் உங்கள் கண்ணில் படும். நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். நல்ல நேரம் வராமல் இதெல்லாம் உங்களால் முடியுமா?
ஸோ பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். நான் எனக்கு சொல்ல வரேன்னா, வாழ்க்கை உங்களை எங்கே ஆசீர்வாதம் பண்ணியிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. சார், நான் நிறைய பார்த்துருக்கேன், சீரியலுக்கு போவாங்க, சீரியலில் நடிக்க போவாங்க, கூட ஒரு ஆள் துணை கூட்டு போவாங்க. எதுக்கு? இந்த டச்சப் பண்ணுறதுக்கு, தண்ணிலாம் கொடுக்கறதுக்கு, சாப்பாடெல்லாம் கொடுத்து அவரை கம்ஃபர்ட் பண்ணுறதுக்கு. வந்த டைரக்டருக்கு உங்கள் மூஞ்சி விட கூட வந்தவங்க மூஞ்சி ரொம்ப பிடிச்சி போயிடும். உங்களுக்கு வந்த வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சீரியலில் இப்போ ஹீரோயினாக நடிக்கிறாங்க. நீங்கள் என்னடான்னா நீங்கள் அவங்களுக்கு டச்சப் பண்ணுறீங்க. இங்கே பாருங்க, வாழ்க்கை ஒரே நிமிஷத்தில் மாற்றி போட்டுருச்சு பார்த்தீங்களா? அவங்கள நீங்கள் டச்சப் கூட்டு போனீங்க, காலம் என்ன பண்ணுது, இப்போ உங்களை டச்சப் பாயா மாற்றி விட்டுருச்சு. காலம் என்ன முடிவு பண்ணியிருக்கோ அதுதான் நடக்கும். அதனால தான் சொல்கிறது, பரமேஸ்வரன் என்ன நினச்சிருக்காரோ அதுதான் நடக்கும், பரமேஸ்வரி என்ன நினச்சிருக்காளோ அதுதான் நடக்கும். நம்ம கையில் எதுவுமே கிடையாது. ரைட். அடுத்ததாக இப்போ என்ன சொல்ல வரேன், ஸோ பத்தாம் வீட்டிலே மிதுனராசிக்காரர்களுக்கு பத்திலே வந்து சனி பகவான் வந்து விட்டார். பத்து பதினொன்று பன்னிரெண்டை பார்க்கிறார். அதே சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, பூர்வ ஜென்ம கர்மாக்கள் எல்லாம் கிளியர் பண்றார். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்னா நிறைய நாளுக்கு பெரிய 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 விஷயங்கள் எல்லாம் ஜென்ம தொடர்ச்சிம்பாங்க, அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்றார். பித்ரு சாபம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சரி பண்றார். சனி பகவான் ஏழாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, இது அத்தனையும் சனி பகவான் பார்த்துட்டார். அப்போ என்ன ஆகும்னா ப்ரமோஷன்ஸ் வருகிறது, அடுத்த லெவல் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. உலகத்திலே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், இருக்கிற வரைக்கும் ஓட்டலாம், கம்பெனி என்னைக்கு மூடுறானோ அப்போ நாளை மூடிட்டு இப்போ வேலையை க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான்னா தயவுசெய்து அந்த கம்பெனியில் இருக்காதீங்க, அது உங்களுக்கு ஆபத்து. இதுக்கு நான் எனக்கு தெரிஞ்சு இந்த கம்பெனி அடுத்து இவன் தான் அடுத்து இதாக பண்ண போகிறான், சேட்டலைட் ஆக போகிறான், நான் இப்போ நான் பேசுறது நல்லது, எனக்கு ஃப்யூச்சருக்கு நல்லது, இப்போ நான் பண்ணுறது அப்படி நல்லது இப்படி நல்லது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் கையில் எதுவுமே கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் கையில் எதுவுமே கிடையாது. அப்போது நீங்கள் இந்த ஃப்யூச்சரை நான்காம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது, நான் சாதாரண லெவலில் இருந்த என்ன பிராண்ட் பண்ணி இன்னைக்கு நல்லெண்ணா நான் தான் அப்படிங்கிற மாதிரி உலக அறிய பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என் ப்ராடக்ட்டுக்கு இருக்கிற ரீச் வேறு எந்த ப்ராடக்ட்டுக்கும் கிடையாது. இன்னைக்கு என் ப்ராடக்ட்டை யார் சொன்னாலும் தெரியும், என் பேர் தெரியுதோ இல்லையோ என் ப்ராடக்ட் பேர் தெரியும். நல்ல பிஸ்னஸ் மேன் என்றைக்குமே ஒன்று செய்வாங்க. என்னென்னா, நல்ல பிஸ்னஸ் மேன் அடிக்கடி நான் தம்பிகிட்ட சொல்லுவேன், நல்ல பிஸ்னஸ் மேன் என்ன பண்ணுவாங்க, தன்னை பின்தள்ளி தன்னுடைய பிஸ்னஸை முன் வைப்பாங்க. அதுதான் நல்ல பிஸ்னஸ் மேனுடைய அழகு. ஸ்ரீமடம்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியணும், அதான் என்னோட ஆசை. அதுக்காக இது பிஸ்னஸ்னு சொல்ல வரல. நான் ஒரு விஷயத்தை ரீச் பண்ண வரேன் அப்படின்னா எனக்கு முன்னாடி என்னுடைய விஷயம் உங்களுக்கு ரீச் ஆயிருக்கணும், அதுதான் நல்ல ஒரு அழகு. அப்போது அந்த நான்காம் இடத்தை சனி பார்க்கும்போது பிராண்ட் ஆவீங்க.
சனி நான்காம் இடத்தை பார்க்கும்போது பிராண்ட், வீடு, மாடு, மனை, வண்டி, வாசல், அம்மாவோட உடல்நிலை போன்றவற்றெல்லாம் சனி பார்க்கிறார். ஸோ வீடு வாங்குறது டெவலப் ஆகுது. ஸோ அதே மாதிரி வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது டெவலப் ஆகுது. இத்தனை ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கலான்னு இருக்கேன், இது பண்ணலான்னு இருக்கேன், அது பண்ண கவலையப்படாதீங்க, உங்களுக்கு அது டெவலப் ஆகும். சனி பகவானின் அருளாலே உங்களுக்கு நான்காம் இடத்தை சனி பார்ப்பதால் ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கான்செப்ட் சொல்லுவாங்க. சார் எனக்கு ஏன் சார் நீங்கள் ப்ரொமோஷன் கொடுக்கல, இப்போ இன்க்ரிமெண்ட் கொடுக்கல, எனக்கு பொங்கல் வேறு வருது, ஒரு பாஞ்சாயிரம் இன்க்ரிமெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்ல. நல்லா தான் இருக்கும். ஆனால் ஓடுற குதிரை மேலே தானேப்பா பந்தயம் கட்டுவாங்க. அந்த தம்பி சுரேஷை பாரு, அவர் எப்படி அச்சீவ் பண்ணார், நீ ஏன் அச்சீவ் பண்ணல அப்படிங்கிறாங்க. சரி, நீங்களும் ஓடி கிளச்ச எப்படியாவது அச்சீவ் பண்ணி இப்போ என்னடா உனக்கு நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் அடி அச்சீவ் பண்ணி காட்டுறேன்டா, அச்சீவ் பண்ணிட்டு வரீங்க. சரி மேனேஜர், நீ எனக்கு இன்க்ரிமெண்ட் கூட தர வேணாம், என் வாழ்க்கை ஆறு மாதம் நீ சொன்னதை அச்சீவ் பண்ணுறதுக்கே ஓடிடுச்சு, இப்போ நான் அச்சீவ் பண்ணிட்டு வந்துட்டேன், இப்போ என்ன சொல்கிற சொல்லு, எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறியா? அடுத்த சீனியர் இன்ஜினியர் நான் தானே, அடுத்த சீனியர் இன்ஜினியர் நம்ம கோபாலகிருஷ்ணன் இருக்காரு, நாலு வருஷமாக நம்மகிட்ட தான் வேலை பார்க்குறாரு. ஓ, கோபாலகிருஷ்ணன் ஒரு வேலையும் செய்யறதில்ல, நீ தான் அன்றைக்கி என்னமோ ரன் ரன் கான்செப்ட்லாம் சொன்ன, யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதவி, ஓடுற குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க, எல்லா கதையும் சொன்னியா இல்லையா? சொன்னேன்ப்பா, ஆனால் கம்பெனி கடைக்கால் போட்டதுலேருந்து அவர் தான் கூட இருக்காரு. இவனுங்க ப்ரமோஷன் கொடுக்கறதுனா ஒரு கான்செப்ட் வச்சுக்கிறானுங்க, இன்க்ரிமெண்ட் கொடுக்கறதுனா ஒரு கான்செப்ட் வச்சுக்கிறானுங்க. ஆக மொத்தம் நம்மளோட அப்போ சனி பகவான் நாளை பார்க்கறதுனால அதெல்லாம் உடச்சு அவன் தன்னை நிரூபிச்சிட்டால அவ்வளோதான், இனிமேல் நீங்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து சனி பகவான் பத்தை பார்க்குறார், ஏழை பறக்கிறார். உங்களுக்கு ஏ பத்தாம் பார்வையா. ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா விவாகஸ்தானம். விவாகஸ்தானத்தை சனி பார்த்துட்டார். அப்போ காதல் திருமணம் பண்ணுறேன், நான் வந்து இது மாதிரி ஒரு பொண்ணு மேலே ஆசைப்படுறேன், கவலைப்படாது, இந்த வருஷம் உங்களுக்கு தான், நீங்கள் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுவீங்க, நிச்சயம் உங்களுக்கு திருமணம் ஆகும். ஏழாம் இடத்தை சனி பார்த்துட்டார், ஃபாரின் போக போறீங்க, அடி தூள் பறக்க போகுது, உங்களை அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது. சனி பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்த்துட்டார். ஏழுங்கிறது என்ன? உங்களுடைய வெளிநாட்டு யோகம், உங்களுடைய காதல் யோகம். ஸோ இதெல்லாம் பண்றார். மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஆஹா ஓஹோன்னுலாம் இருக்கு, இல்லை ஆஹாஹா ஓஹோஹோன்னு இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கு, பிரமாதமாக இருக்கு. ஸோ கீழே பட்டிருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பதிவு பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.